வணக்கம், எட்டாம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். நம்ம ஏற்கனவே திருப்புவனம் பிரச்சனையை பற்றி பல விஷயங்களை பேசிக்கிட்டே வர்றோம். ஏன்னா அதை பற்றியே பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்குன்னா, நேற்று சிபிஐ விசாரணை ஆரம்பிச்சிட்டாங்க, ரொம்ப தீவிரமாக ஆரம்பிச்சிட்டாங்க. திருப்புவனத்துக்கு வர போக, அதிகாரிகள் விசாரிக்க, கோர்ட்டுக்கு வர, கோயிலுக்கு போக, இப்படி பல விஷயங்களை பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்க விசாரணை செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. ஆக மொத்தம் இன்னும் ஒரு பத்து இருபது நாட்குள்ள அவங்க அறிக்கையை கொடுத்துருவாங்க. ஏன்னா பெரும்பாலும் எல்லாத்தையும் விசாரிச்சிட்டாங்க, நீதிபதிகள் விசாரிச்சிட்டாங்க, போலீஸுகள் விசாரிச்சிட்டாங்க. இதுக்கு இடையில கவர்மெண்ட் என்ன சொல்லுதுன்னா, வேணாம், பெரிய பிரச்சனையாகுது, போலீஸ் அடி, போலீஸ் வந்து கையில கம்பு இருக்கக்கூடாது, துப்பாக்கி இருக்கக்கூடாது, கூட்டத்தில் போனீங்கன்னா சும்மா வெறுங்கையை வீசிக்கிட்டே போகணும் மாப்பிள்ளை மாதிரி, அங்கே போனால் நீங்கள் அடி வாங்கிட்டு வந்தாலும் பரவாயில்ல, பொதுமக்களை அடிக்க வேணாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு உத்தரவு போட்டாங்க. அதனால இன்னைக்கு போலீஸ் சும்மாதான் போய்கிட்டு இருக்காங்க பைக்கில். இதுக்கு போகவே தேவையில்லை. அவங்க பாட்டுக்கு என்ன பண்ணிக்கிறாங்க, வெட்டிக்கிட்டு குத்திக்கிட்டு என்ன பண்ணிக்கிறாங்க, அப்படியே நூற்றி எட்டை தள்ளி விட்டு அப்படியே ஆஸ்பத்திரிக்கு போக வேண்டியது, அப்படியே செயலுக்கு போக வேண்டியது, எந்த பொருள் கிடைக்குது கிடைக்கல அப்படின்னு நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம் எல்லா விஷயத்தையுமே. இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்க கம்பை எடுக்கலை, துப்பாக்கி எடுக்கலை, எல்லாத்தையும் பூட்டிட்டியே வச்சு செயலு இல்லை போலீஸ் ஸ்டேஷனில் வச்சு ஒரு அறையில் வச்சு பூட்டிட்டியே, கம்பி கட்டை போட்டு பெரிய திண்டுக்கல் பூட்டு மாதிரி வச்சு பூட்டிட்டியே, யாரும் எடுக்கக்கூடாது, எஸ்பி உத்தரவு இல்லாமல் கம்பு எடுக்கக்கூடாது, துப்பாக்கி எடுக்கக்கூடாது, தொடச்சி வச்சு அப்படியே இருக்கணும், தூக்கி அப்படியே அரைஞ்சிருக்கணும் அப்படி நீங்கள் சொல்லிட்டீங்க. இப்போ இதனால பொதுமக்களுக்கு ஆபத்தா இருக்கே, சாதாரண மக்கள் வாழ முடியலையே, வழிப்பறி நடக்குது, அச்சமா இருக்கு, எங்கேயும் போக வர ஆகத்தா ஏத்த போலீஸாலாம் அதிகாரத்தை குறைச்சி விட்டாங்களா, நம்ம பிள்ளைகளை கூட்டிகிட்டு எங்கே போறது வர்றது வேணாம், அதனால இப்போ பெரிய பொதுமக்களை வெளியேற பயப்படுறாங்க, இப்போ எல்லாரும் அச்சப்படுறாங்க. இப்போ இப்போ இதுக்கு என்ன நீங்க இப்போ கவர்மெண்ட் என்ன பதில் சொல்ற? நான் கேட்குறேன், இப்போ அடிக்கக்கூடாதுன்ட்டு, துப்பாக்கி எடுத்து போகக்கூடாதுன்ட்டு, எதுவும் பண்ணக்கூடாது. இப்போ அக்யூஸ்டு நல்லா பட்ட நல்லா காலரை தூக்கி விட்டுறேன், ரோட்ல காலரை தூக்கி விட்டுறேன், யாரை யாரை வேணாலும் எப்படியா துப்பாக்கி அடிக்கலாம், யாரை வேணாலும் தூக்கி விட்டு ரேப் பண்ணலாம் அப்படிங்கிற தைரியத்துல போயிருக்கேன். எல்லாருமே இருக்கேன், சந்தர்ப்பத்தை பார்த்துக்கிட்டு இருக்கேன். அப்ப சந்தர்ப்பம் வரும்போதே உனக்கு தெரியும் நான் சொல்றது உண்மை. இப்ப தெரியாது, சந்தர்ப்பத்தை தேடிக்கிட்டு இருக்கேன். போலீஸ் அடிக்கிறது இல்லையாமே, துப்பாக்கியெல்லாம் வச்சு பூட்டிட்டாங்களாமே, எல்லாமே அவங்களுக்கு தெரிஞ்சு வச்சு, எல்லாமே உங்க வயசு பூரா அவனுக்கு தெரிஞ்சு வச்சு, ரவுடிகள் திருட்டு பைய எல்லாமே தெரிஞ்சு வச்சு. ஆக மொத்தத்துல அவங்க இப்ப காலரை தூக்கி விட்டு ராஜா போல தெரிய ஆரம்பிச்சிட்டாங்க. இது எங்கே போய் நிற்கும்னு எங்களுக்கு தெரியல, இது எங்கே போய் நிற்கும் தெரியல. பொதுமக்கள் யாரும் சந்தைக்கெல்லாம் வரமாட்டேன், மதுரைக்கெல்லாம் போக மாட்டேன், அச்சை போட்டுட்டு வீட்டிலே இருந்துருவேன். ஒரு ஆளை பிடிச்சி இழுக்க போறேன், ஒரு ஆளை பிடிச்சி ரேப் பண்ண போறேன், நகையை அத்துட்டு ஓட போறேன், போலீஸ் துரத்தி பிடிப்ப, போலீஸை தூக்கி நொங்க கட்ட போறேன், அவன் பத்து ரவுடி போய் கூடி. அப்ப சட்டை கிழிஞ்சு போலீஸுக்கு பெல்ட்டு கிழிஞ்சு சட்டியோட போலீஸ் ஓட போறேன் ரோட்ல. அப்ப எல்லாரும் துப்பாக்கி ஏறான்னு சொல்ல போறேன். இதுதான் எனக்கு. அது வரைக்கும் பொதுமக்களுக்கு எங்களுக்கு நீங்க கவர்மெண்ட் என்ன பாதுகாப்பு கொடுக்குறீங்க? அது மாதிரி பதில் சொல்லுங்க, எங்களுக்கு விளக்கம் சொல்லுங்க. எங்களுக்கு விளக்கம் நான் சொல்றதே விளக்கம். நீங்க துப்பாக்கி எடுக்க வேணாம், எடுத்து வச்சிருங்க. நீங்க துப்பாக்கி எடுக்க வேணாம், நீங்க சுட சொல்ல வேணாம், அவரை லத்தி எடுக்க வேணாம். எம்ஜிஆர் காலத்துல என்ன சொன்னாரு, எல்லாரும் கத்தியை வச்சுக்கன்னாரு. எம்ஜிஆர் காலம் பொதுமக்கள் ஊர் எல்லாரும் கத்தியை வச்சுக்கன்னாரு. என்ன காரணம்? அப்ப அதிகமான திருட்டு பயம், எல்லாருமே வழிப்பறி, திருட்டு பயம், அதிகம் வழிப்பறி, கொள்ளக்காரன் கொலகாரன் எல்லாம். அப்ப வந்து வறுமையான காலம். அந்த நேரத்துல நிறைய பேருக்கு உன்னை பாதுகாத்துக்கிறதுக்கு நீ ஒரு கத்தியை வச்சுக்க, சிங்குக்கு அங்கே பஞ்சாப்ல சொன்னவா நீ ஒரு கத்தியை வச்சுக்க அப்படின்னு எம்ஜிஆர் சொன்னதா ஒரு செய்தியெல்லாம் இருக்கு. இப்ப அது மாதிரி என்னன்னா, இப்ப அதே மாதிரி வழிப்பறிக்காரன், திருட்டு பையன், ரவுடிகள் ரவுடிகள் எல்லா பேரும் கூட்டிட்டு, அதனால எல்லாருக்கும் நாங்க கத்தி வைக்கிறதுக்கு அனுமதி கொடுக்கணும். ரெண்டாவது, அந்த துப்பாக்கி உனக்கு நீ தேவையில்லை, இப்ப வச்சு பூட்டிட்டுனா அந்த துப்பாக்கி உங்களுக்கு தேவையில்லை அர்த்தம். அந்த துப்பாக்கி எல்லா பொதுமக்கள்கிட்ட கொடுத்துட வேண்டியது.
எல்லா பொதுமக்களையும் கொடுத்துட வேண்டியது, அதுவும் பாத்துக்கிடுவேன். அந்த லத்தி எங்களை கொடுத்துரு, நாங்க பார்த்து எங்க உயிரை நாங்க காப்பாத்திக்கிறது. நீங்க எதுக்கு நீங்க எதுக்குப்பா உங்களோட துப்பாக்கியும் கொடுத்து லத்தியும் கொடுத்து ரூமுக்குள்ள வச்சு பூட்டுறதுக்கு இந்த இந்த மயிர் வேலை எங்களுக்கு கணத்துக்கு இது தேவையாது எங்களுக்கு. எங்களுக்கு துப்பாக்கி இருக்கான், எல்லாருக்கும் பூட்டியாச்சா வச்சு இந்த வேலை வேணாம், எங்களை கொடுத்துருங்க, பொதுமக்கள்கிட்ட கொடுத்துருங்க. இல்ல எல்லாரும் துப்பாக்கி வாங்குற லைசன்ஸ் அனுமதி உடனே கொடு, எங்களை நாங்க பாதுகாக்கணும். உங்களை நம்பி பிரச்சனை இல்லை, போலீஸ் நம்பி பிரச்சனை இல்லை, அரசாங்கத்தை நம்பி பிரச்சனை இல்லை. எங்க உயிருக்கு நாங்க பாதுகா பாதுகாப்பு கொடுக்கணும்ப்பா. நானே துப்பாக்கி விவோ கொடுக்க கூடாதுன்னு திருநெல்வேலியில ஒரு கொலையில விவோ வெட்டினதுக்கு நானே கொடுக்க கூடாதுன்னு தமிழக சர்க்கார் என்ன சொன்னாங்க, போய் எல்லா விவோ துப்பாக்கி வைக்கிறதுக்கு அதிகாரம் கொடுங்க அப்படின்னு. அப்ப என் வீடியோ எடுத்து பாருங்க, நானே சொல்லியிருக்கேன், இல்ல விவோவுக்கு துப்பாக்கி கொடுக்காத. விவோவுக்கு துப்பாக்கி கேட்டா அப்ப தலையாரி துப்பாக்கி கேட்பேன், அப்ப ஓடுற டிரைவர் துப்பாக்கி கேட்பேன், கண்டக்டர் துப்பாக்கி கேட்பேன், அப்புறம் பால் விற்கிற வேண்டிய துப்பாக்கி கேட்பேன், மோர் விற்கிற துப்பாக்கி கேட்பேன். நாட்டுல அமெரிக்கா மாதிரி துப்பாக்கி கலாச்சாரம் வந்துரும் நான் தான் பேசுறேன். ஆனா இன்னைக்கு ஏன் பேசுறேன்? போலீஸை கட்டி போட்டேன். இன்னும் உங்களை நம்பி பயன் இல்லை, உங்களை நம்பி நம்ப போறதும் இல்லை. நாங்க சுருக்கமா இதுக்கு அந்த துப்பாக்கி எடுத்து எங்களை கொடுத்துருங்க, நாங்க வச்சுக்கிறோம். எங்களுக்கு தெரியும் எங்க உயிரை பாதுகாத்துக்கிற டொப்புன்னு எங்களை தேவை நாங்க போட்டுருவோம். கம்பு எடுத்து நாங்க கத்தி வச்சிருப்போம் உள்ள கீச்சினி எவனா எங்க நகையை தேவை நாங்களே கிழிச்சிடறோம் ஆளை. நாங்களே எங்க உயிரை பாதுகாத்துக்கிறோம், நாங்களே எங்க பொருளை பாதுகாத்துக்கிறோம். நீங்க ஒன்றும் ஆணியை புடுங்க வேணாம் கவர்மெண்ட், எங்களுக்கு தெரியும். அதனால போலீஸ் இருக்கிற துப்பாக்கி கத்தி லத்தி எதாவது இருக்கு எல்லாத்துக்கும் கொடுத்து விடுங்க. மீதி அதுக்கு ஏலத்தை விட்டு பொதுமக்களுக்கு எல்லாத்துக்கும் துப்பாக்கி லத்தி கத்தி எல்லாத்துக்கும் ஏலம் கொடுத்து விடுயா.